இன்னைக்கு முயலும் ஆமையும் என்கிற கதையை சொல்ல போகிறேன். ஒரு காட்டில் பல விலங்குகள் வசித்து வந்தது. முயலுக்கு வேகமாக ஓடுறதுனால அதுக்கு ரொம்ப கர்வம். நம்ம வேகமாக ஓடுறோங்கிற கர்வம் அதிகம். அதனால் முயலுக்கு வந்து கர்வம் அதிகமாக இருக்கிறதுனால அங்கே இருக்கிற ஆமை இந்த மாதிரி சின்ன சின்ன மிருகங்கிட்ட என்னால் வேகமாக ஓட முடியும்ன்ட்டு சொல்லி காட்டிக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் காட்டில் ஒரு விளையாட்டு போட்டி நடந்து கொண்டிருந்தது. அப்போது முயல் மெதுவாக நகரக்கூடிய ஆமையிடம் ஏளனமாக ஓட்டப்பந்தயத்திற்கு வருமாறு கேட்டது. முதலில் இல்லை என கூறிய ஆமை முயலின் கர்வத்தை அடக்க வேண்டுமென நினைத்து போட்டிக்கு சம்மதம் தெரிவித்தது. பல விலங்குகளுக்கு இடையில் போட்டி ஆரம்பமானது. தூரத்தை தீர்மானித்த பின் ஓட்டப்பந்தயம் துவங்கியது. முயல் ஆமையை விட வேகமாக ஓடியது. ஆமையோ மனம் தளராமல் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டு இருந்தது. முக்கால்வாசி தூரம் வேகமாக ஓடிய முயல் வழியில் ஒரு தோட்டத்தை பார்த்தது. சிறிது நேரம் ரெஸ்ட் எடுத்து ஓடலாம் என நினைத்து ஒரு மரத்தின் கீழ் உறங்கியது. வெகு நேரம் கழித்து நம்பிக்கையின்றி அந்த வழியே வந்து கொண்டிருந்த ஆமை முயல் தூங்கும் காட்சியைக் கண்டு மகிழ்ந்து மெதுவாக முயல் தூங்கிய இடத்திலிருந்து நகர்ந்து முடிவு கோட்டை நெருங்கியது. இந்த நேரம் தூக்கம் கலைந்த முயல் ஆமை எல்லையை நெருங்கியதைக் கண்டு ஓட்டம் பிடித்தது. எனினும் ஆமை எல்லையை கடந்து வெற்றி இலக்கை அடைந்தது. ஆமையை கண்டு முயல் வெட்கி தலைகுனிந்தது. நீதி நிதானம் அலட்சியத்தை வெல்லும். வேக வேகமாக வேலை செஞ்சாலும் நிதானம் இழந்தால் வெற்றி வந்து போயிடும். அதோட நிதானமாக வேலை செய்து வெற்றி பெற வேண்டும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கதைக்களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.